இன்னைக்கான ரெசிபி chicken gravy. நல்வரவு மக்களே, நான் உங்கள் பாஷா. இன்னைக்கான ரெசிபி chicken gravy. Chicken கிரேவிக்கு தேவையான பொருட்கள்: 1 கிலோ chicken கறி, எண்ணெய் 100 ml, sunflower oil, வெங்காயம் 1/4 கிலோ, தக்காளி 1/4 கிலோ, மல்லி ஒரு புடி, புதினா ஒரு புடி, லவங்கம் 3, ஏலக்காய் 3, பட்டை சிறிதளவு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, chicken masala 2 ஸ்பூன், 5 கிராம் சோம்பு, சீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 3 ஸ்பூன், இஞ்சி 25 கிராம் பேஸ்ட், பூண்டு 25 கிராம் பேஸ்ட். லேசான முறையில் chicken gravy எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க சமைக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் 100 ml சட்டியில் ஊற்றிக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயம் நல்லா மெலிசாக வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இது எண்ணெய் காஞ்சவொடனே இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. 1/4 கிலோ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 3 லவங்கம் அதில் சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை சிறிதளவு சேர்த்துக்கலாம். 5 கிராம் சோம்பு இதில் சேர்த்துக்கலாம். இந்த chicken கிரேவிக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி பிரியாணிக்கு வதங்கும் போது ரொம்ப செவத்த நிறம் வதக்கும், அப்படி வதக்க தேவையில்லை. 50% வெந்தாலே போதும். வெங்காயம் 50% வதங்கியிருக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். 25 கிராம் பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். 25 கிராம் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட பிறகு நல்லா கலக்கிக்கலாம். பிரியாணிக்கு எப்படி இஞ்சி பூண்டு போட்டு வதக்குறோமோ அதே போல் தான் இதுலேயும் கொஞ்சம் வதக்க விடணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை இருக்காது. இல்லைன்னா இஞ்சி பூண்டு பச்சை வாடை இருக்கும். சாப்பிடும்போது நெஞ்சு கரைக்கும். சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். chicken masala 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
சீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான மசாலா இதில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா இதில் வதங்கிடணும். அப்படி வதங்கிச்சுன்னா அந்த பேஸ்ட்டோட தக்காளியோட டேஸ்ட் இதில் நல்லா இறங்கும். தக்காளி போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா தக்காளியில் இருக்கிற தன்மை வந்து புளிப்பு. ஸோ இதில் உள்ள அந்த டேஸ்ட்டை நல்லா அதிகரிக்கும். முக்கியமாக இந்த தக்காளியில் கிடைக்கக்கூடிய அந்த புளிப்பு தன்மை இதில் இறங்கும். ஸோ அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலா இந்த நிறத்துக்கு வந்துச்சுன்னா இப்போ சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் கிரேவிக்கு ஒரு பீஸ் வந்து 30 கிராம் கணக்கில் வெட்டி வச்சுருக்கு. அதே போல் இந்த சிக்கன் வந்து ஸ்கின் அவுட் பண்ணி வச்சுருக்கிறேன். தோலோடு போட்டால் எண்ணெய் கொஞ்சம் குறைச்சி ஊற்றிக்கிங்க. உதாரணத்துக்கு நான் 100 ml எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் 75 ml ஊற்றினா போதும் தோலோடு போட்டால். இருப்பிலும் ஸ்கின் அவுட் பண்ணி போடுறது தான் சிறந்தது. அதே போல் இந்த பிராய்லர் சிக்கன் இருக்கு, பிரியாணிக்கு போடும்போது உயிரோட கோழி 2.5 கிலோ இருந்தால் நல்லாயிருக்கும், கறி உடையாது. அது சிக்கன் 65க்கு இந்த மாதிரி கிரேவிக்கெல்லாம் 2 கிலோவுக்கு உள்ள 1.5 கிலோவுக்கு மேலே உயிர் உள்ள கோழியாக போடுங்க. இப்போ இந்த கிரேவியில் பொறுத்த வரைக்கும் போன்லெஸ் போட்டால் நல்லா இருக்குமா கேட்பீங்க. போன்லெஸ் போட்டால் அது 65 அந்த பொக்கடா, சிக்கன் பொக்கடா அந்த மாதிரி வகைக்கு நல்லாயிருக்கும். இது கிரேவிக்கு எலும்போடு போட்டால் எலும்புலேருந்து இறங்குற அந்த ஜூஸ் இருக்கே அது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் கிரேவியில். ஸோ சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவில் இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனு சேர்த்த பிறகு இந்த மசாலாவை நல்லா பிரட்டிக்கணும். இந்த மசாலா கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா கூட தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையான அளவு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்குங்க. சிக்கன் சேர்க்குறதால சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். இருப்பினும் நீங்கள் கம்மியான சமையல் பண்ணும்போது அது அந்த அனலில் இழுத்துக்கும். ஸோ கொஞ்சம் தண்ணி சேர்த்தே நீங்கள் கறியை வேக வச்சுக்கோங்க. சிக்கனை ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். சிக்கன் வெந்துன்னு இருக்கும்போது மல்லி ஒரு பிடி சேர்த்துக்கலாம். புதினா ஒரு பிடி. இந்த மல்லி புதினா இதில் சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது அடுப்பு சிம்லேயே வச்சு மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் பிறகு பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது மூடியை திறந்து பார்ப்போம். கறி நல்லா வெந்துச்சு. கிரேவி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது கறி வெந்துச்சா பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துச்சு கறி. ஸோ இது இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே ஹீட்லேயே வச்சோன்னா அந்த மசாலாலாம் அதில் இறங்கி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கிரேவியோட வேலை முடிஞ்சிச்சு. இப்போது டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். வாங்க இப்ராஹிம் பாய், chicken gravy டேஸ்ட் பண்ணி பார்த்துப்போம்.
மசாலாவோட கலந்து சிக்கன் நல்லா இருக்குது சாப்பிட்றது.
என் நண்பர் இப்ராஹிம் பாய் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டாரு. அவர் பார்த்தாலே சரியாக தான் இருக்கும். இருப்பினும் நானும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். ஆஹா, அருமை சுவை. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.